ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். ஆடிப்பெருக்கு ஆடி 18 மிக உற்சாகமான உன்னதமான நாள். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. எதை எதையோ சாக்கு போக்கு சொல்லி கண்டிப்பாக இந்த பண்டிகையை கொண்டாடுங்க. குறிப்பாக பெண்கள். பொதுவாக ஆடி மாதத்தில் குரு பகவான் வக்கரமாகறனால பணத்தண்டப்பாடு ஏற்படும். நீர் தான் செல்வம். செல்வத்தை பெருக்குவதற்கு ஆறுகள் பயன்படுகின்றன. ஆடிப்பெருக்கு வரக்கூடிய நிலையில் புதுமண தம்பதிகள் தங்களுடைய சரடு தாலி கயிறு மாற்றுதல் இது மாதிரியான வழிபாடுகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம் 18ஆம் நாள் தான் ஆடி பெருக்கு. இது முழுக்க முழுக்க பண்டிகையாக உற்சாகமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இதாவது நல்ல மழை பெஞ்சு ஆறுகளில் தண்ணி வரும். மேற்க மழை பெஞ்சு கிழக்கு நோக்கி ஓடி வந்தால் அது நதின்னு பேர். அப்படி டேமுகள்லேருந்து தண்ணீரை திறந்து விடுவாங்க. இந்த நாளுகளில் ஆறுகளை வணங்கி 7 கல்லை எடுத்து வச்சு கன்னிமார் பூஜையை கொண்டாடுவாங்க. இதில் காவேரி நதி பாயும் பகுதியில் இந்த கொண்டாட்டம் ரொம்ப சிறப்பு. அதே போல் தெற்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தாமிரபரணி நதி அந்த பகுதியிலையும் சரி, பல தமிழகம் இல்லாமல் பல ஊர்களிலும் இந்த வழிபாடு தொடங்குவாங்க. விவசாயிகள் புது வெள்ளத்தை வரவேற்று நீரை தொழுது தங்களுடைய உழவு பணியை மேற்கொள்வாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த நாளில் ஆறு பாயக்கூடிய கரையோர பகுதிகளில் படித்துறைகளில் 18 படிகள் வைத்து கீழே வச்சுருப்பாங்க. இந்த ஆடிப்பெருக்கன்று இருக்கிற விரதம் அது இறைவனை வணங்குவதன் மூலம் நமக்கு செல்வத்தை பெருக்குது ஒன்று. ரெண்டாவது, ஆறுகளுக்கு சென்று ஆடி பெருக்கை வணங்கணும். அப்படி வழிபட முடியாதவர்கள் நீங்கள் ஒரு 18 பாத்திரத்தில் நீரை நிரப்பி அதில் பொறுத்தளவில் கொஞ்சம் வில்வத்தை போட்டு பூக்கள்லாம் வச்சு அதுவே நீர் வழிபாடு செய்து கங்கா கங்கா என்று சொல்லிக்கொண்டே வணங்கலாம். கலசஸ்கே முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாஸ்திரிதகா முலே தத்ர ஸ்திதிதோ பிரம்மவத்தியே மாத்ருகணா குஷூது ஷகாரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேதேதோ யஜுர்வேதோ சாமவேதோ அப்பிய அதர்வணகா அங்கேச சகிதே சர்வே கலசாம்பு சமாஸ்திரிதகா அப்படின்னு வேதம் சொல்லுது. வம் வருணாய நமகன்னு 108 முறை சொல்லலாம். நல்ல பசுஞ்சாணம் போட்டு தெளித்து கோலம் போட்டு செம்மண் பட்டை போட்டு அதில் 18 குடங்களில் நீர் வைத்து அந்த நீர் வழிபாடை நாம் குளித்து கொள்ளலாம். அதுக்கு விதவிதமான பலகாரங்கள்லாம் சமைச்சு வச்சு நாம் ஆடி பாடி கொண்டாடி மகிழலாம். அதுபோல் மனதில் காவிரி எண்ணிக்கொள்ளணும், கங்கை எண்ணிக்கொள்ள வேண்டும், தாமிரபரணி எண்ணிக்கொள்ள வேண்டும். இப்படி பாலாறு முதற்கொண்டு எல்லாத்தையும் வணங்கி நாம் வழிபட்டு அந்த நீரை வீடு முழுவதும் தெளித்து கொள்ளலாம். அதற்கு ஆரத்தி எடுத்து வழிபடலாம். கன்னி பெண்கள் வழிபட்டால் அவர்களுக்கு சிறந்த கணவனார் அமைகின்றார். அதனால் புதுசாக மணப்பெண்கள் ஆடி பெருக்கன்று சரடு தாலி சரடு மாற்றுவார்கள். கர்ப்பமாக இருக்கோம், நாங்கள் மாற்றலாமான்னா மாற்றலாம். எங்களுடைய தங்கச்சி இறந்து போய் ஒரு வருஷம் ஆகுது, நாங்கள் மாற்றலாமா? தாராளமாக மாற்றலாம். சுமங்கலி வழிபாடு மிகச்சிறந்தது. தாலியை பெருக்குதல் என்கின்ற வழிபாடு தான். இதன் மூலமாக கணவனாரின் ஆயுள் அதிகரிக்கிறது. குழந்தை பாக்கியம் வேண்டி கூட இந்த வழிபாடை செய்தால் அடுத்த ஓராண்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஆடிப்பெருக்கு எப்போ வருது சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு வாய்ந்த இந்த ஆடிப்பெருக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. விசாகம் நட்சத்திரத்தன்று காலை 7:24 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 9:50 மணி வரையில் இருக்கிறது அப்படின்னு நோட் பண்ணிட்டீங்களா? தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45 மணி வரை, மாலையில் 3:15லேருந்து 4:15 மணி வரையிலும் இந்த தாலியை மாற்றிக்கொள்ளலாம். ஆடிப்பெருக்கன்று காலை 9 மணிக்குள்ளார வழிபாடை முடிச்சுட்டு புதுமண தம்பதிகள் காலி தயிற்றை மாற்றிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அதனால் புதுமண தம்பதிகள் மதியானம் 12 மணிக்குள் தாலியை மாற்றிக்கொள்வதும் சிறப்பு. 3 நேரங்கள் நீங்கள் நான் கொடுத்துருக்குறேன். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தாராளமாக செய்யலாம். உங்கள் வாழ்க்கை ஒளி வீசக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர்கள் வறுமையிலிருந்து விடுபடலாம். குழந்தைகளும் கல்வியில் மேன்மை அடையலாம். ரொம்ப முடியாதவங்க உங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்க கிணறுல போய் செஞ்சு அங்கே வழிபடலாம். அதுபோல் உங்கள் வீட்டு போர்வெல்லையும் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு நீரை நிரப்பி வைத்து கொண்டு வழிபாடு செய்யலாம். தண்ணி தொட்டி கூட இருந்தாலும் போதும். அதனால் வசதி இருந்தால் ஆற்றங்கரைக்கு போகலாம். அப்படி முடியாதவர்கள் அவர்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டிலேயே இந்த பணியை செய்யலாம். அதனால் இது எங்களுக்கு அப்பா இறந்து 6 மாதம் ஆகுது, நாங்கள் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாடு என்பது குலதெய்வ வழிபாடு இல்லை, இது நீங்கள் இருக்கிற நிலையிலிருந்து உயர்த்தி கொள்வதற்கு. அதனால் இதற்கு எந்த விதமான தீட்டம் கிடையாது. அதனால் நீங்கள் பொறுத்தளவில் சுமங்கலியும் வணங்கலாம், சுமங்கலி இல்லாதவர்களும் வணங்கலாம். கண்டிப்பாக இந்த ஆடி பெருக்கு ஆடி 18 மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக செல்வச் செழிப்பை பெறலாம். நன்றி, வணக்கம்.